எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, ஆன்மீக உறவுகளே, எனதன்பு நண்பர்களே, தோழிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் நீங்கள் தொடர்ந்து நமது தெய்வீகமான பேசும் தெய்வம் கோடி சுவாமி யூடியூப் சேனலிற்கு கொடுத்து வரும் ஆதரவிற்காகவும் அந்த அன்பிற்காகவும் எனது அன்பையும் எனது நன்றியையும் உங்களுக்கு காணிக்கையாக்குகின்றேன். சரிங்க. அமெரிக்க நாட்டிலே கவிமிகு லாஸ்வேகஸ் நகரத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு அழகான இடமான வெனிஸ் நகரத்து சூழ்நிலைகளை நினைவுபடுத்துகின்ற அந்த நீர்நிலைகளிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நீரலைகள் கணக்கனாரின் நினைவலைகளை எனது நெஞ்சத்தில் எழுப்பின. அந்த சோளக்காட்டில் நடந்த சூரியன், பலரின் பாவக்கேட்டை அழித்த ஆதவன், அந்த கணக்கனாரின் நினைவுகள் எனது சிந்தையில் மலர்ந்தன.
எனக்கு இந்த நினைவலைகள் ஏற்படுத்தின அந்த மலரும் நினைவுகளில் மலர்ந்த ஒரு காட்சிங்க எனது நண்பர் சொல்லிய சம்பவம்ங்க. பல வருஷங்களுக்கு முன்னால் எனது நண்பர் வந்துங்க, அதாவது அவரோட பொண்ணு வந்து அவரோட மகள் வந்து யுஎஸ்ஏல இருக்காங்கங்க. அவங்களும் வந்து மூட்டை சுவாமியை நமது கணக்கு பகவானை அடிக்கடி பார்த்துருக்காங்க. நல்ல அனுபவங்கள்லாம் ஏற்பட்டிருக்குங்க. எனது நண்பரும் அவரோட மகளும் அடிக்கடி நமது பகவானை பார்த்துருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல அனுபவம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு வந்து அவரோட மகளுக்கு மேரேஜ் ஆகி அவங்க வந்து யுஎஸ்ஏல செட்டில் ஆகிட்டாங்கங்க. ஒரு நாள் என்னுடைய நண்பரின் மகள் வந்து அவருக்கு அவரை ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு, இந்த மாதிரிப்பா நாங்கள் வந்து அடுத்த வாரம் வர்றோம், இந்தியா வர்றோம், வர்றப்ப நம்ம வந்து கணக்கனாரை வந்து அவசியம் பார்க்கணும், பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்ட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறாங்க. இவரும் அதுக்கு என்ன அதுக்கு என்னம்மா நீ நல்லா வாம்மா, நீ வந்த உடனே நான் வந்து மறுநாளே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னாருங்க. அதே மாதிரி இவங்க வந்து அமெரிக்காவிலேருந்து என்ன காரணத்தினாலே அவங்க ஹஸ்பண்ட் வரலைங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒரு ஐடி இதில் வந்து ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிறதுனால அந்த கடமைகள் நிறைய அந்த சமயத்தில் நிறைய இருந்ததுனால அவர் வர நினச்சும் வர முடியலைங்க. இவங்க டாக்டர் மட்டும் வந்தாங்க. அப்போ தான் நியூலி மேரிட் கப்புள்ங்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த சமயத்தில் குழந்தை இல்லைங்க. அதனால் அவங்க வந்து தனியாக தான் வந்தாங்க. வந்து அப்பா ரிசீவ் பண்ணி அப்பா வந்து அவங்கள ரிசீவ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு மறுநாள் காலம்புரை விடிகாலம்புரை புறப்பட்டு கணக்கன்பட்டி போகிறாங்கங்க. அவங்க போய் சேர்ந்தப்ப மதியம் சுமார் பதினொன்றரை மணி இருக்குங்க. ஒரு வெயில் தாங்க, அது ஒரு வெயில் டைம் தாங்க. பதினொன்றரை மணி சுமாருக்கு ரெண்டு பேரும் போகிறாங்கங்க. இவங்களுக்கு தெரியும் அந்த அந்த காலகட்டங்களில் வந்து கணக்கனார் வந்து பெரும்பாலான நேரங்களில் வந்து இடும்பன் மலையில் தான் இருந்தாருங்க. அதனால் இவங்க வந்து நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும், நிச்சயமாக அவர் கணக்கன்பட்டியில் இல்லை, இடும்பன் மலையில் தான் இருப்பார் அவங்களுக்கு தெரியுங்க. அதனால் அவங்க வந்து பழனிக்கு வந்து நேராக இடும்பன் மலை வந்துட்டாங்கங்க. ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். யாருமே இல்லைங்க, இவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு பக்தர்கள் கூட்டம் ஒருத்தர் கூட இல்லைங்க. அவங்க ரெண்டு பேரை தவிர யாருமே இல்லை. இவங்க ரெண்டு பேரையும் வரவழைக்கணும்னே கணக்கனார் வரவழைச்சிருக்காருங்க. வந்த உடனே வாங்கம்மா வாங்க மாரியம்மா வாடா அப்படின்ட்டு சொன்னாருங்க. இவங்க வந்து சரிட்டு ஒரு பக்கத்தில் உட்காந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே மௌனத்திலேயே நேரம் கழிஞ்சதுங்க.
என்னடா இது கணக்கனார் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு இருக்கப்ப பாருங்க, கணக்கனாரோட ஒரு அவரோட ஒரு தெய்வீக ஆற்றலை பாருங்க. இவங்க வர்றதுக்காகவே, அதாவது அந்த சம்பவத்தை, நடக்க போகிற சம்பவத்தை வந்து என்னுடைய நண்பரும் பார்க்கணும், கணக்கனாரை பார்க்க ஆசைப்பட்ட, அதாவது ஒரு பல ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முன்னால் வந்து நடுவில் டச்சு விட்டு போய் மறுபடியும் பார்க்க வர்றதுக்காக ஆசைப்பட்ட அவருடைய மகளும் கணக்கனாரை பார்க்கணும். அதே சமயம் ரெண்டு பேருக்கும் அந்த நடக்க போகிற அனுபவத்துக்கு சாட்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால வரவழைச்சிருக்காருங்க. நல்லா உணர்ந்துட்டாருங்க என்னுடைய நண்பர். ஏன்னா அஞ்சு நிமிஷத்தில் அவருக்கு வந்து அந்த காட்சி ஏற்படுதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஓடோடி வர்றாருங்க. ஓடோடி வந்து அப்படியே கணக்கனார் காலில் விழுகிறாருங்க. அப்போ தான் அவங்க பார்க்குறாங்க, அப்பாவும் மகளும் பார்க்குறாங்க. அந்த ஓடி வந்தவருக்கு ரெண்டு காலும் வந்துங்க அப்படியே பயங்கரமாக வீங்கிருக்குங்க. அதாவது யானைக்கால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப, அதாவது சொல்ல முடியாத, அதாவது கற்பனை கெட்டாத அது ஒரு வீக்கம்ங்க. அது வந்து ஒரு அரை அடி உயரத்துக்கு வீங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்துக்குங்க, அதை எப்படி நம்ம வந்து அதை வந்து நம்ம விசுவலைஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ரெண்டு காலும் வீங்கிருக்குங்க. அப்படியே வர்றாருங்க. அதுலேயும் பாருங்க, அவர் தள்ளாடி தள்ளாடி ஓடி வர்றாருங்க. அதான் ஒரு பெரிய ஆச்சரியம். நடக்க கூட முடியாது, அந்த மாதிரி இருக்கவங்க நடக்கவே முடியாதுங்க. கணக்கனாரை பார்த்த உடனே உந்துதல்ங்க, அந்த வலி வேதனையெல்லாம் அவருக்கு தெரியலைங்க. அட்லீஸ்ட் அந்த ரெண்டு மூணு செகண்ட் தெரியலைங்க. அவர் அப்படியே ஓடி வந்து கணக்கனார் காலில் விழுகிறாருங்க. விழுந்து, பகவானே, எனக்கு பல வருஷங்களாக பாருங்க இந்த ரெண்டு கால்லையும் இப்படி வீக்கம் ஏற்பட்டிருக்குங்க. என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேங்க, அலோபதி பண்ணி பார்த்துட்டேன், ஹோமியோபதி பண்ணி பார்த்துட்டேன், யுனானி பண்ணி பார்த்துட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன் ஐயா. இந்த மாதிரி வந்து பகவானே எனக்கு இது போன பாடு இல்லை, இதனால வந்து வீட்டில் உள்ளவங்களும் எங்கிட்ட வர்றதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு அருவருப்பாக ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது அவங்கள பார்க்குறதுக்கு. ரெண்டாவது, என்னால் வந்து வேலையும் பண்ண முடியலைங்க. ரெண்டு மூணு வருஷமாக சும்மா தான் இருக்கேன், வீட்டில் சும்மா தான் இருக்கேன். என் பையன்தான் வந்து ஜாபுக்கு போய் வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. வலியும் வேதனையும் ஒரு பக்கம், உடல் வேதனை ஒரு பக்கம், மனவேதனை மறுபக்கம் அப்படின்னு சொல்லி கொய்ய முறையில் அழுதாருங்க. கணக்கனார் ஒன்றுமே சொல்லலைங்க. அப்படியே ஒரு பத்து வினாடி அப்படியே அவரையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. உத்து பார்த்துட்டு, டேய் அந்த சனி மூலையில போய் படுறா அப்படின்னாருங்க. இந்த ஆளுக்கு எது சனி மூலைன்னு தெரியல, இப்படி இப்படி பார்க்குறாரு. டேய் அதான்டா அந்த மேற்கு பக்கம் தெரியுது படுறா, போய் படுறா அப்படின்னு. ஓஹோ இதான் சனி மூலையா அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு அவர் சொன்ன திசையில போய் படுக்கிறாருங்க. சாஷ்டாங்கமாக விழுந்து படுத்துட்டாருங்க.
படுத்தவர் படுத்தவர் தாங்க. இவர் கணக்கனார் அவரை எந்திரின்னு சொல்லவே இல்லைங்க. நேரம் போயிட்டு இருக்குங்க, மணிக்கணக்கு ஆகுது. என்னுடைய நண்பரும் மகளும் அப்படியே உட்காந்துருக்காங்க. மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு போனவங்க மணி மத்தியானம் மூணு மணி ஆச்சு. அப்பவும் அவர் படுத்த படுக்கையில் தாங்க ப படுக்க வச்சு தாங்க இருக்காரு, எந்திரிக்கவே சொல்லலைங்க. நாலு மணி ஆச்சு, ஆறு மணி ஆச்சு, நைட்டு எட்டு மணி ஆச்சுங்க. என்னடா அது இப்படி இருக்கு, அவர் கணக்கனார் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் கணக்கனார் வந்து உலாத்திக்கிட்டே இருக்காருங்க, அப்படியே வாக்கிங் போயிட்டே இருக்காரு, உலாத்திக்கிட்டே இருக்காருங்க, இங்கே இங்கேயும் உலாத்திக்கிட்டே இருக்காரு. இவங்கெல்லாம் உட்கார்ந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அவர் அந்த கால் வீக்கத்துக்காரர் அப்படியே படுத்த படுக்கையே அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காருங்க. என்னடா அது விதியே அப்படின்ட்டு இவருக்கு மனசை தோணுதுங்க. என்னடா அது விதியே இப்படி நம்மளை இப்போ உட்கார வச்சுட்டாரே, அவரையும் இப்படி படுக்க வச்சு நம்மளை வேடிக்கை பார்க்க வச்சுட்டு இருக்காரு பார்க்க வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சாங்க. அவர் மகள் கூட அப்படி தாங்க நினச்சது. என்னடா அது கணக்கு பகவானை பார்க்க ஆசைப்பட்டு வந்தோம், நம்மள்ட்டையும் ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரு, நம்மளை இப்படி மணிக்கணக்காக உட்கார வைக்கிறாரு, நைட் ஆயிடுச்சு, இன்னும் நம்ம வீட்டுக்கு வர போகணுமே அப்படின்ட்டு அவங்க பொண்ணும் அப்பாவும் பதபதைக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, பொண்ணு வேற வந்திருக்கு, எப்படி அங்கே வந்து ஆளே யாரும் இல்லை, எப்படி தங்க வைக்கிறது, எப்படி தங்குறது, என்ன இது பண்ணுறதுன்னு ரொம்ப அப்படியே பயந்துகிட்டே இருக்காருங்க. அப்போ பாருங்க, கணக்கனாரோட ஒரு ஏற்பாடு பாருங்க. அதாவது இயற்கையோடு இணைந்த ஒரு ஏற்பாடுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடும்பன் மலையில் இடும்பன் மலை பக்கத்தில் ஒரு வைத்தியர் ஒருத்தருங்க, ஒரு வயசான வைத்தியர். அவரும் ஒரு ஒய்ஃபும் பல வருஷங்களாக அங்கே தாங்க, அவங்க வீடு அங்கே தாங்க இருக்குது. பல வருஷங்களாக அங்கே பக்கத்தில் அந்த வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அவங்க சம்மந்தமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் ஒரு எட்டு எட்டே கால் மணிக்கு எட்டே காலுக்கு அங்கே வர்றாங்க. வர வேண்டிய தேவையில்லை. ரெண்டாவது அந்த நேரத்தில் வர வேண்டிய தேவையில்லைங்க. அது ஒரு பௌர்ணமியாக இருக்கிறதுனால லைட் இல்லாட்டி கூட வெளிச்சம் இருந்ததுங்க, பௌர்ணமி ஒட்டி வர்ற நாட்கள்னால. சம்மந்தம் இல்லாமல் அந்த வைத்தியர் வராருங்க. வைத்தியர் வந்த உடனே இவர் கணக்கனார் வடா வைத்தியா அப்படின்னு உடனே வைத்தியர் சிரிச்சுக்கிட்டே வந்து உட்கார்றாருங்க. அப்புறம் வைத்தியர் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவராகவே சொல்கிறாரு என்னுடைய நண்பர்கிட்டையும் நண்பரோட மகள்கிட்டையும், ஏம்மா நீங்கள் வாங்கம்மா, எங்கள் வீட்டில் தங்கிக்கலாம், கணக்கனார் ஏதோ ஒரு காரணத்தினால தான் உங்களை அங்கே இது வரையும் உட்கார வச்சுருந்தாரு, இப்போவும் ஒரு உட்கார சொல்கிறாரு உங்களை, இருந்தாலும் வந்து நீங்கள் பொண்ணோட உங்கள் மகளோட வந்திருக்கீங்க, இருந்த அதனால தான் கணக்கனாரோட கருணையினால தான் நானே வந்திருக்கேன் போல தோணுது, எனக்கு எந்த வேலையும் இல்லை, எப்படி நான் எதுக்காக வந்தேன்னே தெரியல, சரி நீங்கள் வாங்க எங்கள் வீட்டில் தங்கிக்கலாம், விடிகாலமுறை ஒரு அஞ்சு மணி போல் நானே உங்களை கொண்டு வந்து இங்கே விட்டுறேன் அப்படின்ன உடனே அவங்க கணக்கனாரை பார்க்குறாங்க. கணக்கனாரும் தலையசைக்கிறார், அதாவது சம்மதத்திற்கு அறிகுறியாக அப்படி தலையசைக்கிறாருங்க. உடனே அவங்க மூணு பேர், ஆனால் அவர் படுத்தது படுக்காதாங்க, அவரை எந்திரிக்க சொல்லலைங்க, அவர் படுத்தவர் படுத்தது தான் இருந்தாருங்க. இவர் சம்மதத்துக்கு அறிகுறியாக கணக்கனார் அப்படி தலையை அப்படி அசைச்சோடனே இவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு அந்த வைத்தியரோட போகிறாங்க. வைத்தியர் வீட்டில் போய் தங்கிட்டு அவர் நல்லா உபசரணை பண்ணுறாருங்க. நல்லா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு பாய் தலாணிலாம் கொடுத்து அவங்கள தங்க சொல்கிறாருங்க. மறுநாள் விடிகாலம்புற வந்து இவ அந்த வைத்தியரே வந்து அவங்கள எழுப்பி விட்டு அந்த காலை கடனெல்லாம் முடிக்க வச்சு ஒரு அஞ்சு மணி சுமாருக்கு இந்த இடும்பன் மலையில் இவங்க வந்த இடத்துக்கு, இவங்க கணக்கனார் இருந்த இடத்துக்கு அந்த அந்த யானைக்கால் அந்த கால் வீக்கத்துக்காரர் படுத்திருந்த ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து விட்டாருங்க. கொண்டு வந்து விட்டுட்டு அவர் சரிங்க எனக்கு வேலை இருக்குன்னு போயிட்டாருங்க. ஆக இப்போ இருக்கிறது யார் யாருன்னு கேட்டிங்கன்னா கணக்கனார், என்னுடைய நண்பர், அவருடைய மகள், அந்த கால் வீக்கத்துக்காரர், அவர் படுத்த படுக்கையா அப்படி இருக்காருங்க. மணி சுமார் அஞ்சு மணிங்க, விடிகாலை அஞ்சு மணிங்க. கணக்கனார் உலாத்திக்கிட்டே இருந்தாருங்க. உலாத்திக்கிட்டே இருந்தவர் அவர் அப்படியே நைட்டு எங்கேயா சுற்றி இருப்பாருங்க. சுற்றி சுற்றிட்டு அவரும் அஞ்சு மணி போல் அங்கே தான் இருந்தார். கணக்கனாரும் அந்த இடத்துல தான் இருந்தாருங்க. இவங்க அஞ்சு மணிக்கு உட்காந்தாருங்க. அப்பையும் கணக்கனார் அவர் எந்திரிச்சு எந்திரிக்க சொன்ன பாடு இல்லைங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து ஒரு ஆறு முப்பது மணி இருக்குங்க. ஆறு முப்பதுக்கு அவர் அந்த படுத்திருந்தவர் அவராகவே எந்திரிக்கிறாருங்க. எந்திரிச்சு அப்படியே ஆனந்தத்தில் குதிக்கிறாருங்க. அந்த கால் ரெண்டையும் காமிச்சாருங்க. அந்த வீக்கம் இருந்த இடமே தெரியலங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அப்படியே வீங்கி இருந்ததோ அந்த வீக்கம் இருந்த இடமே தெரியாம அப்படியே சமமா இருக்குங்க ரெண்டு காலும். அவர் அப்படியே ஆனந்தத்தில் குதிக்கிறாருங்க. ஐயோ எனக்கு நைட்டு பூரா எனக்கு வந்து வழி தெரியலங்க, எனக்கு வீக்கம் எப்படி குறைஞ்சதுனே தெரியலங்க. திடீர்னு நான் காலம்புற ஒரு ஆறே காலுக்கு வந்து அப்படி என்னோட கையை எதேச்சமாக அப்படியே பாதத்தில் மேலே அந்த காலில் அந்த கால் மேலே அப்படி வச்சு பார்த்தாங்க. என்னடா அது ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த வீக்கமே இல்லைங்க அப்படின்னு பார்த்தா ஆனந்தத்தில் குதிக்கிறாருங்க. எனது நண்பரும் அவர் மகளும் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அந்த அவர்கிட்ட, அந்த கால் வீக்கத்துக்கார்ட்ட என்னங்க நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாருங்க, அதாவதுங்க எனக்கு வந்து நான் படுத்துக்கிட்டு இருந்தப்ப நேராக நேராக எனக்கு வந்து அந்த கால் வீக்கமும் உடம்போட வேதனையும் மனதோட வேதனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்ததுங்க. அதனால தான் நான் படுத்திருந்தப்ப வந்து நான் நேராக நேராக நான் வந்து அதை நான் வந்து எதிர்மறையாக திங்க் பண்ணலைங்க. அதை வந்து ஒரு உடன்பாடாக நினச்சேன். எனக்கு வந்து சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே இருந்ததுங்க. அப்புறம் அப்படியே அசந்து தூங்கிட்டேங்க. விடிகாலம்புற ஒரு மூணு மூன்றரை மணியை போல் எனக்கு ஒரு காட்சி ஏற்பட்டதுங்க. என்னால் கண்ணு முழிக்க முடியலங்க. இருந்தாலும் என்னுடைய உணர்வு கண்ணால் எனக்கு அந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சதுங்க. அதாவது ஒருவர் அவரோட உருவத்தை வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது, ஆனால் முகத்தை என்னால் பார்க்க முடியலைங்க. ஆனால் நிச்சயமாக தெரியும், பச்சை உடுப்பு, பச்சை வேஷ்டி மாதிரி கட்டியிருந்தாருங்க. அவர் வர்றதெல்லாம் நான் பார்க்குறேங்க. என்னுடைய கால் பகுதி கால் கிட்ட அவர் உட்கார்றதையும் நான் பார்க்குறேங்க. கண்ணை திறந்து கண்ணை முழிக்க முடியலங்க. இருந்தாலும் என்னுடைய உணர்வுகள் என்னுடைய உள்கண் பார்த்ததுங்க, ஊனக்கண் பார்க்க முடியலங்க. என்னுடைய உணர்வுகளுக்கு அந்த காட்சிகள்லாம் அப்படியே தத்ரூபமாக தெரிஞ்சதுங்க. வந்தவர் அந்த பச்சை வேஷ்டிக்காரர் வந்தவர் என் கால் மாட்டில் உட்காந்துங்க என்னமோ பண்ணாருங்க. எனக்கு குறுகுறுன்ட்டு எனக்கு காலில் என்னமோ குத்துற மாதிரி இருந்ததுங்க. ஆனாலும் அந்த குத்துறதுல எனக்கு ஏற்பட்ட ஒரு சாதாரணமாக வந்து குத்துனா ஏற்படுற வலி கூட எனக்கு ஏற்படலைங்க. அது ஒரு ரொம்ப சுகமாக இருந்ததுங்க. எனக்கு சொல்ல முடியாத ஒரு ஆனந்தத்தை அனுபவிச்சாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த காட்சி மறைஞ்சதுங்க. மறைஞ்ச உடனே நானும் அப்படியே கண்ணசந்து தூங்கிட்டேங்க. இப்போதாங்க ஒரு காலம்புற ஒரு ஆறே காலுக்கு, இப்போ மணி ஆறு ஆகுதுங்க. நான் ஒரு ஆறே காலுக்கு நான் கண்ணை முழிச்சு அந்த கால் பகுதியை எதேச்சும் வருற வருடுறப்ப பார்த்தாங்க. எப்பயுமே அந்த அந்த வீக்காக இருக்க ஒரு உணர்வு என்னுடைய கைகளுக்கும் என்னுடைய உணர்வுக்கும் தெரியுங்க. என்னடா அது ஒரு மாதிரியாக இருக்கே, வித்தியாசமாக இருக்கேன்னு நான் முழிச்சு பார்க்குறேங்க. அந்த வீக்கம் இருந்த சுவடே இல்லைங்க. பாருங்க, அதுதாங்க என்ன அறியாமல் நான் குதிக்கிறேங்க. எப்படி நான் குதிச்சேன்னு எனக்கே தெரியலைங்க. அப்படி எனக்கு வந்து ஒரு ஆனந்தம்ங்க. என்னால் குதிக்க முடியுதுங்க, நடக்க முடியுதுங்க, காலை உதற முடியுதுங்க. அப்படி காலெல்லாம் நல்லா உதறி காமிச்சாருங்க. அந்த பிரபஞ்ச அதிசயத்தை எண்ணி இன்றும் வியந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரபஞ்ச ஆபரேஷன் கணக்கனாருக்கே தெரிந்த ஒரு அதிசயம். அது ஒரு தெய்வீகம், அது ஒரு பிரம்ம அதிசயம். அதிசயங்களும் ஆனந்தங்களும் அற்புதங்களும் தொடரும். ஆத்ம நன்றி.